என்னுடைய வேதனைகளை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அன்றைக்கு ஒரு உறவுகள் காலத்திலேயும் சிந்திக்க தவறு போது அந்த சிந்தனையின் மூலமாக ஒன்று <laughs>

அணுக்கருவின் தேர்களை தட்டி கேட்பதற்கு யாருமே இளாரட்டமாக ஒரு சமூகமான காரமான மேடையை பெறாமோ அழிவிலாக அப்படியேற்பட போகின்ற பொகி நீங்கள் ஊடுகிற மறந்து வைத்துக் கொள்ள வேண்டியது இன்னொரு தேவி நிலையிய உயிலை வவன்றின்னையுடைய

நசுக்கப்படக்கூடிய குரலாக இனம் என்னுடைய மொழி பாரம்பரியம் மிக முக்கியமானது